உலகில் முதல் இருபத்தி ஏழு நட்சத்திர அதிதேவதைகள் அருள் பாலிக்கும் திருக்கோயில். நாள்தோறும் நடக்கும் சனீஸ்வரன் பகவான் பூஜையில் கலந்து கொள்ளும் காகம். பித்ருதோஷம் நீக்கும் ஐநூறு ஆண்டு பழமையான விநாயகர் ஆலயம். வணக்கம் விவேஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் Ukkamperumbakkam நட்சத்திர விருட்ச விநாயகர் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த கோவில் எங்கே அமைந்து உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி தொடர்ந்து பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விநாயகர் ஆலயமானது திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் Ukkamperumbakkam என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரம் டு வந்தவாசி செல்லும் சாலையில் Ukkamperumbakkam கிராமத்திற்கு தெற்கே கூலமந்தல் ஏரிக்கரையில் இக்கோயில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு செல்லும் பாதை கொஞ்சம் குறுகிய பாதையாக தான் இருக்கும். இப்பொழுது இந்த கோயிலின் வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இந்த ஆலயமானது ஐநூறு ஆண்டுகள் பழமையானது என்று கருதப்படுகிறது. இக்கோயிலானது தவத்திரு சிவானந்த சரஸ்வதி சதாசிவ சித்த சுவாமிகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் முதன்மை தெய்வமாக நட்சத்திர விருட்ச விநாயகர் அருள் பாலிக்கிறார். இந்த ஆலயத்தில் ருத்ரலிங்கேஸ்வரர், வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணியர், சனீஸ்வர பகவான், ராகு கேது மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் அதிதேவதைகளுக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. உலகின் முதல் இருபத்தி ஏழு நட்சத்திர அதிதேவதைகள் அருள் பாலிக்கும் திருக்கோயில் இந்த கோயில்தான். அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு வெளியே இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான மரங்களும் பன்னெண்டு ராசிகளும் கோயிலில் உள்ளன. இயற்கையான மரங்களுக்கு முக்கியத்துவம் கொண்ட திருக்கோயிலாகும் இது. காஞ்சி சங்கரமடம் மடாதிபதி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளால் வழங்கப்பட்ட அத்தி மரத்தால் செய்யப்பட்டு ருத்ராசத்தால் உருவாக்கப்பட்ட அத்தி விருட்ச ருத்ராச சிவபெருமான் அருள்பாலிக்கும் தலமாகும். இந்த கோயிலின் அடுத்த சிறப்பு சனீஸ்வர பகவான் வாகனமான காகம் தினமும் நடைபெறும் சனீஸ்வர பூஜையில் கலந்து கொண்டு அபிஷேக பால் பிரசாதம் பெற்று செல்லும் காட்சியை நம்ம இன்றளவும் காண முடியும். இந்த கோயிலின் அடுத்த சிறப்பு விருட்ச தோட்டத்தில் மூல நட்சத்திர விருட்சமான மாமரம் நடப்பட்ட ஒரு ஆண்டிலிருந்து சுவைமிகு மாங்கனியை கொடுத்து வருகிறது. அதேபோல் விருட்ச தோட்டத்தில் வேலன் மரத்தில் முட்கள் இல்லாமல் வேலன் மரம் காணப்படுகிறது. மற்றும் இந்த கோயிலில் கோமாதாவை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் நூற்றி எட்டு கோபூஜை நடைபெற்று வருகிறது. இப்பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான அதிதேவதைகள் பெயர்களும் விருட்ச மரங்களும் இங்கு வழிபடுவதால் உண்டாகும் நன்மைகளும் வீடியோவில் காட்டியிருக்கேன். உங்கள் நட்சத்திரம் உண்டான அதிதேவதைகளும் விருட்ச மரங்களையும் பலன்களையும் படித்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே மறக்காம உங்கள் நட்சத்திரம் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான சன்னதிகளையும் ஒவ்வொன்றாக வீடியோவில் பார்க்கலாம்.
நீங்கள் இங்கே இருபத்தெட்டாவது நட்சத்திரமாக அபிஜித் என்ற நட்சத்திரமை பார்க்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் என்பது நட்சத்திர மண்டலத்தில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பட்டியலில் வராது. ஆனால் இருபத்தெட்டாவது நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இது சக்தி வாய்ந்த நட்சத்திரம் என்று சொல்றாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதையும் சமாளிக்கும் உத்வேகமுடன் திறமையுடன் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று ஜோதிடம் கூறுகிறது. அபிஜித் என்பது உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்திற்கு இடையில் உள்ளது. அபிஜித் என்ற வார்த்தைக்கு வெற்றி என்று அர்த்தம். புதனுக்கு உரியதாக கருதப்படும் அபிஜித் நட்சத்திரம் மகர ராசிக்கு உரியது. ஸோ ஆக மொத்தம் இந்த கோயிலில் இருபத்தி ரெண்டு நட்சத்திரத்தை நம்ம பார்க்க முடியுது. இந்த கோயிலில் வழிபட்டால் வாழ்வில் உள்ள அனைத்து விதமான துன்பங்கள், பிரச்சனைகள் தீரும் என்று நம்பப்படுகிறது. மற்றும் இங்கு அருள் பாலிக்கும் பித்ரு பகவானை அமாவாசை அன்று வேண்டினால் பித்ரு தோஷம் நீங்கும் என்று சொல்லப்படுது. இங்கு தமிழ் புத்தாண்டு, பொங்கல், அமாவாசை, வாரதோறும் வரும் வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடக்கிறது. இது ஆங்கில புத்தாண்டு நேரம் என்பதால் டிவியில் ஜோதிடர்கள் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்படி சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் உள்ள அனைவருக்கும் வெவ்வேறு ராசிகள் நட்சத்திரம் என்றுதான் இருப்பார்கள். அதனால் எல்லாரும் தனித்தனியாக அவங்க நட்சத்திர கோயில் போவது கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம். அப்படி நினைப்பவர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திர அதிதேவதைகளும் இந்த கோயிலில் இருப்பதால் நீங்கள் ஃபேமிலியோடு இந்த ஒரு கோயிலுக்கு போனாலே போதும், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் இது போல் அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல் ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.